அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Sree's Recipesல பூம்பருப்பு சுண்டல், அதாவது kadalaiparuppu sundal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பூம்பருப்பு சுண்டல் செய்கிறதுக்காக kadalaiparuppu இருக்கு இல்லையா, அது ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதை குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 விசில் வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஊற வைக்காதனால 3 விசில் விடுற அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஊற வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு விசில் விட்டாலே போதும். ஊற வச்சோன்னா மேக்ஸிமம் பாத்திரத்திலேயே வச்சு வேக விடுங்க, குக்கரில் வேக விடாதீங்க. இப்போ நான் இதை தாளிக்கிறதுக்காக கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் அது கூட 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதில் நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன், அந்த கிளிப்பு மிஸ் ஆகிட்டு. இப்போ அதையும் சேர்த்துட்டு லேசாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம கடலைப்பருப்பை அதை கூட சேர்த்துடலாம். இது கூட நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வேக வைக்கும்போது உப்பு சேர்க்கலை, அதனால் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கடைசியாக இறக்கும்போது தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிடலாம். இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அதிகம் தேவைப்பட்டது அப்படின்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சுவையான பூம்பருப்பு சுண்டல் ரெடி ஆகிட்டு இந்த நவராத்திரிக்கு செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.